ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா சவிதா டென்டல் காலேஜ் பக்கத்தில் பீப்புள் ஸ்கூலுக்கு நியர்பைல உங்களுக்கு வந்து அவுட்டர் ரிங் ரோடுக்கு ரொம்ப ரொம்ப நியர்பைல பைபாஸ் நியர்பைல ஒரு ஈஸ்ட் ஃபேசிங்ல ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்குங்க. நம்ம பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டி இதுதாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்கறதுக்கு முன்னாடி டீடைல்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல நான் வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களும் நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு eight twenty five square feet of லேண்ட்ல ஒரு thousand six hundred square feet பில்டிங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டீன்ங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேசிங்ல மொத்தம் அஞ்சு வீடு, அதுல ரெண்டு வீடு முடிஞ்சிருச்சு, மிச்சம் மூணு வீடு தான் இருக்கு. இதுக்கு அப்படியே பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து nine sixty two square feet of லேண்ட்ல தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல one crore and thirty lakhs வருங்க. அது எல்லாமே நார்த் ஃபேசிங்ல இருக்குங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ள போயிட்டு இந்த வீட்டை பத்தி ஃபுல் டீடைல் பார்க்கலாம். நம்ம பண்றது எல்லாமே Direct owner property தாங்க. நம்ம இந்த ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்றதுல தாராளமா ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு வந்து பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு எலிவேஷன் தாங்க. எலிவேஷன் எவ்வளவு ஒரு பிரம்மாண்டமா இருக்கு பாருங்க. பார்க்கும்போதே ஒரு சூப்பரான ஒரு எலிவேஷன் தாங்க. ரோடு வந்து thirty feet road, forty feet road, அந்த ரோடு மேலதான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு இனோவா டைப் கார் கூட நீங்க நிறுத்தலாம். அந்த அளவுக்கு இது வந்து நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங். இங்கேயே வந்து பாத்தீங்கன்னா செப்டி டேங்க், சம்ப் எல்லாமே ஆஸ் பர் வாஸ்துல கார் பார்க்கிங்ல வந்துச்சு. நல்ல ஒரு ரஃப் டைல்ஸ் பண்ணிருக்காங்க. இங்க எலிவேஷனுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு டைல் பண்ணிருக்காங்க. பாத்தீங்கன்னா ரியல் ஒரு ராக் மாதிரியே இருக்கு. அதுவும் பாக்குறதுக்கு நல்லாவே இருக்குங்க. இங்க ஈஸ்ட பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து இப்போ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்குங்க. வுட் ஒர்க்லாம் போயிட்டு இருக்கு. அதனால கொஞ்சம் கிளம்சியா இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இது முடிஞ்ச உடனே நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணிட்டு இன்னும் கூட ஃப்ரெஷ்ஷாக போடுறேன். வாங்க உள்ள போயிட்டு இந்த ப்ராப்பர்ட்டியை பத்தி டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். நல்ல மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு நல்ல ஒரு சேஃப்டி கேட்டு, இங்க வந்து ஷூ ரேக்லாம் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரானோனீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்ல உங்களுக்கு வந்து ஒரு ஹால் இருக்குங்க. ஹால் பாருங்க எவ்வளவு ஸ்பேஷியஸா இருக்கு. மேல வந்து ஃபுல்லாவே ஸ்பாட் லைட்லாம் பண்ணிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே அழகாவே இருக்கு. ஸ்பாட் லைட்லாம் போட்டு எலிவேஷன் வந்து மேல வந்து ஃபால் சீலிங்கும் சூப்பராகவே இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த சைட்ல நீங்க சோஃபா போட்டீங்கன்னா இங்க டிவி வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து கிச்சன், ஒரு ஓப்பன் கிச்சன் மாதிரி பண்ணிட்டு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் பண்ணிருக்காங்க. கிச்சன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அக்னி மூலையில அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒன்பதரைக்கு ஒரு பத்துன்ற சைஸ்ல இருக்கு. மேல வந்து பாத்தீங்கன்னா கபோர்டு ஒர்க்லாம் இப்போ ஒர்க் நடந்துட்டு இருக்குங்க. இங்க நல்லா பெரிய ஜன்னல் வச்சிருக்காங்க. எல் டைப்ல உங்களுக்கு கவுண்டர் டாப் தாண்டி இந்த சைட்ல மிக்சிலாம் வச்சுக்கிறதுக்கு ஒரு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல சிங்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் எல்லாமே நல்லா அழகான டைல்ஸ் தான். ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்துட்டோம். வாங்க கீழே இருக்க பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூமோட டோர்லாம் இன்னும் சூஸ் பண்ணலங்க. நீங்க வந்தா உங்களுக்கு ஏற்ற மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நல்ல ஒரு அழகான ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம். பெட்ரூமோட சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பத்துக்கு பதினொன்னுன்ற மாதிரி மேல அழகா வந்து ஃபால் சீலிங் ஸ்பாட் லைட்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இது இன்னும் வந்து இன்னும் வந்து பர்ஃபெக்ஷன் வரல, வந்தோடனே பண்ணலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ட்ரெஸ்ஸிங் ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சைட்ல உங்களுக்கு வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் கபோர்டு கொடுத்துருக்காங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட்டு, இது ஒரு நாலுக்கு ஒரு ஏழுன்ற சைஸ்ல உங்களுக்கு வென்டிலேஷனோட இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செட் பேக் கொடுத்துருக்காங்க. செட் பேக்கும் அழகா மே பேக் சைட்ல ஒரு மூணு அடிக்கு செட் பேக் இருக்குங்க. ஸ்டெப்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாவே கிரானைட்ல பண்ணிருக்காங்க. ஸ்டெப்ஸ்லாம் ஃபுல்லாவே அழகா கிரானைட்ல போட்டிருக்காங்க. மேல எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணிருக்காங்க. இதுவும் நல்லா அழகான ஃபீல் இருக்கு. சைட்ல ஃபுல்லாவே லைட் செட்டப் பண்ணிருக்காங்க. அதுவும் பாக்குறதுக்கு நல்லாவே இருக்குங்க. மேல வந்தீங்கன்னா ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி இது கொடுத்துருக்காங்க. இங்க வந்து வாஷிங் மிஷின், இங்கேயும் வந்து கபோர்ட் ஒர்க்லாம் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் லுக்கு தருதுங்க. இது வந்து ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு மாஸ்டர் பெட்ரூம் தான். மேலே ஃபுல்லாக ஸ்பாட் லைட்டு, ஃபால் சீலிங்லாம் சூப்பராக லேட்டஸ்ட் டிசைன்ல பண்ணியிருக்காங்க. எவ்வளோ ப்ரீமியமாக இருக்கு பாருங்க. இது சுற்றி பாருங்க. இல்லை ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்கு. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்கு. அதுவும் வந்து ஒரு ப்ரீமியமான ஒரு லுக்கு தருதுங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பால்கனி ஏரியா. பால்கனி ஏரியாவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பால்கனி ஏரியா இருக்கு. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்கு. இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு three hundred metres four hundred மீட்டர்ஸ்ல உங்களுக்கு வந்து பீப்புள் ஸ்கூல் வரும், சவிதா இன்ஜினியர் காலேஜ் வரும், டிமார்ட் வந்து ரொம்ப ரொம்ப நியர்பைல இருக்கும். எல்லா ஃபெசிலிட்டிக்கும் நியர்பைல இந்த வீடு இருக்குங்க. வாங்க தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. டோர் வந்து நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம், கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு இன்னொரு தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம். மேலே லேட்டஸ்ட் டிசைன்ல உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. ஸ்ட்ரிப் லைட்லாம் அழகாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்லா இருக்கு. இந்த சைட்லயும் வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூமா தனியாகவும் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. இந்த சைட்ல உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூமு, ரெஸ்ட் ரூமும் ஸ்பேஷியஸா இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகான ஒரு ப்ரீமியம் லுக்கு உங்களுக்கு வந்து தருதுங்க. இந்த ஏரியா நியர்பைல நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் என்னோட சேனலும் இருந்து ரெகுலராக உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்துட்டே இருக்குங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.